ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆத்மபோதம் ஸ்ரீ ஆதிசங்கரர் சுலோகங்கள் ஸ்ரீ ரமண மகரிஷி வெண்பாக்களுடன். ஆவித்யகம் ஷரீராதி திருஷ்யம் புத்புதவத் ஷரம் ஏதத் விலக்ஷணம் வித்யாதகம் பிரம்மேதி நிர்மலம். அவித்யாலானவை யாக முதற் காணும் இவை குமிழி போல பழி எய்து முயற்றில் அவையாவும் அமல கம்பீரம் மாம் என்று ராம் என்றும் அறி. ஸ்ரீ ரமணர். தூள உடல் முதல் அவித்தை வரை புலன்படு உலகம் பூராவுமே அழியக்கூடியது. அதற்கு எல்லாம் அப்பாற்பட்ட நானே நிர்மலமான பிரம்மம் என்று அறிதல் வேண்டும். ஒரு மனிதன் தள்ளாடி தள்ளாடி தனியே நடந்து செல்கிறான். அந்த இடத்திலே வேறு யாரும் இல்லை. அவன் நடந்து செல்வது கார் செல்லும் தார் பாதை அல்ல, ரயில் செல்லும் தண்டவாள பகுதி. அவனை பார்த்தால் வாழ்க்கையில் வெறுப்பு அடைந்தவனைப் போல தென்படுகிறான். தண்டவாளத்தின் மத்தியிலே தன்னை மறந்து அவன் சென்று கொண்டிருக்கும் அந்த வேளையிலே சொல்லி வைத்தாற் போன்று பயங்கர வேகத்தில் அவனுக்கு பின்புறத்தே இருந்து எக்ஸ்பிரஸ் ரயில் ஒன்று காற்றை கிழித்து கொண்டு வேகமாக ஓடி வருகிறது. இதோ அவனுக்கும் ரயிலிற்கும் இடையேயுள்ள இடைவெளி சுருங்கிக் கொண்டே வருகிறது. சுழன்று சுழன்று வீசும் சுழற் காற்றில் ரயிலின் விசில் சப்தம் அவனுடைய காதில் விழவில்லை போலும். ஐயோ என்ற பயங்கரம்! அவன் கதி என்ன ஆயிற்று? நம்மையும் மறந்து சுற்றுப்புறத்தையும் மறந்து வீல் என்று கத்தி விடுகிறோம். நாம் கத்திய சமயம் பார்த்து விளக்குகள் எரிகின்றன, திரை விழுகிறது. பிறகுதான் நமக்கு நாம் பார்த்தது சினிமா, நாம் அமர்ந்திருப்பது சினிமா தியேட்டர் என்ற உணர்வு வருகிறது. அருகில் அமர்ந்திருப்போர் நாம் கத்தியதை கேட்டு நம்மை பார்ப்பதை உணர்ந்து நாம் வெட்கத்தோடு தலையை குனிந்து கொள்கிறோம். பார்ப்பது சினிமா, தெரிவது வெறும் திரையில் என்று அறிந்தும் கூட அதை பார்க்கின்ற நேரத்தில் அந்த காட்சியுடன் நம்மை நாம் ஒன்றுபடுத்திக் கொள்கிறோம். பிறகு உண்மை நிலையை உணர்ந்தவுடன் நமது அறியாமை நமக்கு புலப்படுகிறது. அது குறித்து நாம் வெட்கம் அடைகிறோம். இது ஒரு சாதாரண நிகழ்ச்சி. மேற்காணும் சினிமா நிகழ்ச்சி நமக்கு வாழ்க்கை முழுவதுக்குமே பொருந்தும். ஒரு சில மணி நேரங்களில் சினிமா காட்சியுடன் ஒன்றிருப்பது போலே அறியாமையில் மூழ்கியவர்களாக நாம் வாழ்வு முழுவதுமே உண்மையை உணராது பொய்ப் பொருள்களின் பின்னே அலைந்து திரிகிறோம். உலகம் பலவாக நமக்கு தென்படுகிறது. சரீரம், மனம், புத்தி ஆகியவை செயல்படுவதன் மூலமாகவே நாம் உலகை உணர்கிறோம். தோன்றுவன அனைத்தும் மாறும் தன்மையவை, மறையும் இயல்பினவை. தோற்றம் தருவன யாவும் என்றோ ஒரு நாள் தோன்றியவை. அந்த காரணத்தால் அவை என்றோ ஒரு நாள் மறையவும் செய்யும். ஏனெனில் அதுவே இயற்கை நியதி. தோன்றவும் மறையவும் செய்யும் எந்த பொருளும் உண்மை பொருளாக இருக்க முடியாது.
ஏனெனில் உண்மை பொருள் நிரந்தர பொருள். அது என்றும் இருப்பது, ஆதியும் அந்தமும் இல்லா அரும் பொருள் அது. அது சச்சிதானந்த பரம்பொருள். அதுவே அழியாத அமர ஆத்மன். மனிதன் அடிப்படையில் ஆத்ம சொரூபம். அவன் இந்த சரீரம் அல்ல, மனம் அல்ல, புத்தி அல்ல. எதற்கும் எவருக்கும் ஒருவன் தருகின்ற பதிலான நான் நான் என்பது இந்த சரீரம், மனம், புத்தி ஆகிய அனைத்தையும் கடந்து நிற்பதாகும். நான் உண்மையில் அழியாத அமர நித்திய சுத்த புத்த முக்த ஆத்மன் என்று உணர்வதன் மூலம் மனிதன் பிரம்மனாகிறான், பரம்பொருளாகிறான். இந்த சுலோகத்தில் மனிதனும் அவன் வாழும் உலகமும் மற்றும் அவனுக்கு கட்புலனாகின்ற அனைத்து சூரிய சந்திர நட்சத்திர மண்டலங்களும் நீர் மேல் தோன்றும் நீர்க்குமிழிகளோடு ஒப்பிடப்படுகின்றன. அதில் பெரிய தத்துவம் ஒன்று அடங்கியுள்ளது. நீர்க்குமிழி நீரில் தோன்றுகிறது, நீரில் இருக்கிறது, நீரில் மறைகிறது. நீரின்றி நீர்க்குமிழிக்கு தனி வியக்தித்துவம் கிடையாது. அதுபோல அனைத்து ஜீவராசிகள் மற்றும் அண்ட சராச்சரங்கள் யாவும் பர பிரம்மஸ்வரூபமாகிய ஆத்மனில் தோன்றி அதிலே நிலை பெற்று அதிலே லயமாகின்றன. உண்மை சாதகன் ஒருவன் வேறுபாடுகளை கொண்ட உலகினில் வாழ்வதற்கிடையில் அனைத்தும் ஆத்ம சொரூபமே என்ற எண்ணத்தில் நிலை பெறுவானாயாகில் அவன் வாழ்வாங்கு வாழ்பவனாவான். ஆத்மனை உணரும் முயற்சியில் ஒருவன் ஈடுபடுகையில் சரீரம், மனம், புத்தி மற்றும் உலகம் போன்றவற்றின் மாறும் மறையும் தன்மைகளை பற்றி தெளிவாக பகுத்தறிய வேண்டும். பிறகு நிலையில்லாதவற்றை படிப்படியாக ஒதுக்கி தள்ளி நிலையுள்ள வஸ்துவான ஆத்மனை உணர வேண்டும். நான் மனம் அல்ல, நான் சரீரம் அல்ல, நான் என் சரீரம் மனம் மற்றும் புத்திக்கு எட்டும் எதுவும் அல்ல. இவற்றிற்கெல்லாம் அப்பாற்பட்ட நிர்மல ஆத்மன் நான் என்று ஒருவன் உணர வேண்டும். தேகான் யத் வான் நமே ஜன்ம ஜரா கார்ச் யலயாதயஹ சப்தாதி விஷயேக சங்கோ நிரிந்திரிய தாதயா ந ச. உடலுக்கு வேறெனக்கு உண்டாதன் மூத்தல் ஒடு குன்றல் சாவு முதலொன்றா படர்ந்த முற்புலன்கள் ஓடொன்று எனக்கு இன்றே அலன் பொறிகள் யானதனால். ஸ்ரீ ரமணர் உடலுக்கு அப்பாற்பட்டவன் நான் என்றதனால் நான் என்கிற ஆத்மனுக்கு பிறப்பு இறப்பு நோவு நொடி ஒன்றும் கிடையாது. அவையெல்லாம் இந்த உடலுக்கே உரியன. இந்திரியங்கள் அல்ல என்பதனால் ஒளி நாற்றம் முதலான உணர்வுகளுடனும் ஆத்மனுக்கு எவ்வித உறவும் கிடையாது. ஒரு பொருளின் தன்மையை பற்றி விளக்கம் கூற சான்றோர்கள் இரு முறைகளை கையாள்வர். ஒன்று நேரிடை முறை, அதாவது இந்த பொருள் இத்தகையது, இதை போன்றது என்று நேரிடை முறையில் விளக்குவது. மற்றொரு முறை எதிரிடை முறை, அதாவது இது அல்ல இது அல்ல என்று ஒவ்வொன்றாக கழித்து கட்டி கடைசியில் இந்த பொருள் இதுதான் என்று வலியுறுத்துவது.
சமஸ்கிருதத்தில் இதை அஸ்தி, அதாவது இருக்கிறது, நேத்தி இல்லை என்ற பதங்களால் குறிக்கப்படலாம். இந்த சுலோகத்திலும் இனி வர இருக்கின்ற இன்னும் சில சுலோகங்களிலும் ஆத்மன் இது அல்ல அது அல்ல என்று குறிப்பிடப்படுகின்றது. முந்தைய சுலோகங்களில் புற உலக பொருள்களிலிருந்து ஆத்மன் வேறுபட்டது என்று விவரமாக தெரிவிக்கப்பட்டது. புற உலக பொருள்கள் யாவும் மாறும் தன்மையென, தோன்றி மறையும் தன்மையென, அழியும் தன்மையென. ஆனால் ஆத்மன் எவ்வித மாற்றத்திற்கும் உட்படாத பரம்பொருள் என்பதால் அவைகளிலிருந்து முற்றிலும் வேறுபட்டது என்ற கருத்து பல்வேறு உதாரணங்களின் மூலம் எடுத்து கூறப்பட்டது. இந்த சுலோகத்திலும் இதற்கு அடுத்த சுலோகத்திலும் மனிதனது பஞ்ச கோஷங்களிலிருந்து எவ்விதம் ஆத்மன் வேறுபட்டது என்பது விளக்கி கூறப்படுகிறது. பஞ்ச கோஷங்கள் எவை என்று ஏற்கனவே முந்தைய சுலோகங்களில் விரிவாக கூறப்பட்டிருக்கிறது. பஞ்ச கோஷங்களில் முதலாவதாக அமைவது அன்னமய கோஷம். அன்னமய கோஷத்தில் உடலும் பஞ்ச இந்திரியங்களும் அடங்குகின்றன. ஆத்மன் இவை அல்ல என்று இந்த சுலோகத்தில் கூறப்படுகிறது. இந்த உடலின் தன்மைகளை பற்றி நாம் நன்கு அறிவோம். இந்த உடல் எத்தகையது? அது பிறக்கும், வளரும், நோய்வாய்ப்படும், தேயும், அழியும். உணவினால் ஆவது இவ்வுடல். உணவு இன்றில் உடல் நிலைக்காது. புலன்கள் செயல்பட மாட்டா. உடல் பருக்கும் அல்லது மெலியும். ஒரு சமயம் யானைக்குட்டி போல தோற்றம் தருபவன் மற்றொரு சமயம் ஒட்டி உலர்ந்து துருமென காட்சி தருகிறான். ஒரு காலத்தில் நல்ல கண் பார்வையை பெற்று விளங்கியவன் மற்றொரு காலத்தில் பார்வையற்ற குருடனாக காட்சி தருகிறான். எந்த வேளையில் எவ்வித தாக்குதலுக்கு உடலும் இந்திரியங்களும் ஆளாகும் என்று யாராலும் சொல்ல முடியாது. இத்தனை மாற்றங்களும் அன்னமய கோஷமாய் அமைகின்ற உடலுக்கும் இந்திரியங்களுக்கும் மட்டுமே அல்லாது அவற்றின் பின்னுரையும் அன்ன உண்மையான ஆத்துமனுக்கு அல்ல. அந்த மாற்றங்கள் ஆத்மனை ஒன்றும் செய்ய மாட்டா. ஏனெனில் மாற்றத்திற்கு உட்படாத, உட்படுத்த முடியாத அந்த ஆத்மனை அடிப்படையாக கொண்டுதான் இத்தனை மாற்றங்களும் நிகழ்கின்றன. சுழல்கின்ற சக்கரத்திற்கு சுழலாத அச்சு ஒன்று வேண்டும் அல்லவா? அதுபோல் மாற்றங்களுக்கு அடிப்படையாக மாறாத பொருள் ஒன்று வேண்டும். அதுதான் ஆத்மன். இந்த காரணத்தினால் தான் வேதாந்தத்தில் அடிக்கடி இந்த ஆத்மனானது கொல்லன் பட்டறையில் கொல்லன் உலோகத்தை அடித்து நீட்டி பல்வேறு உருவங்களாக ஆக்க பயன்படுத்தும் கூட்டத்துடன் ஒப்பிட்டு கூறப்படுகிறது. எத்தனையோ வடிவங்களை சமைக்க அந்த கூடம் பயன்பட்டாலும் அந்த உலைக்களத்தில் எவ்விதமான மாற்றமும் ஏற்படுவதில்லை. அதுபோல் உடலிடத்தும் புலன்களிடத்தும் எத்தனை மாற்றங்கள் ஏற்படணும், அவற்றால் ஆத்மன் எவ்விதத்திலும் பாதிக்கப்படுவதில்லை. நான் உட்காருவதற்காக நாற்காலி ஒன்றை பயன்படுத்துகிறோம். ஒரு நாள் அகஸ்மாத்தாக அந்த நாற்காலியினுடைய கால் ஒன்று ஒடிந்து போகின்றது. நாற்காலியின் கால் ஒடிந்து போய்விட்டது என்பதற்காக நாம் நொண்ட வேண்டுமா? தேவையில்லை அல்லவா? ஏன்? நாம் வேறு, நாற்காலி வேறு. நாற்காலியை நாம் நமக்கு உதவுகின்ற ஒரு கருவியாக பயன்படுத்தினோமே தவிர மற்றபடி நமக்கும் அதற்கும் வேறு எவ்வித தொடர்பும் கிடையாது. நாற்காலிக்கு ஏற்படும் மாற்றங்கள் நம்மை எவ்விதத்திலும் பாதிக்க மாட்டா என்பதை போன்று நம்முடைய தேகத்திற்கு உண்டாகும் மாற்றங்கள் ஆத்மனை பாதிக்க மாட்டா. வியாதி, வளர்ச்சி, தேய்வு, அழிவு, சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்பன எல்லாம் உடல் புலன்களுடன் தொடர்பு கொண்டனவே அன்றி ஆத்மனுடன் அல்ல என்று இந்த ஸ்லோகம் விளக்கி கூறுகிறது. தொடரும். ஓம்.